அந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம், நான் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது.
ஆசையாலே இந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
இந்த
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே உலகில். பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. இங்கே நல்லாயிரம் கூட
3:30 மணிக்கு 12 மணிக்கு பக்கம் வெளியே முடியல, தாமரை வெளியே முடியல. அதான் அப்புறம் போட்டு அண்ணன் வச்சா கொடுக்கணுமே. அதான் வாங்கி கொடுத்தாரு. வர 4 தான் கொடுத்தாரு. வெயிட் பண்ண வந்தாரு. 4 கொடுத்தாரு. 4 20,000 ரூபாப்பா. எவ்வளோ மாற்றி கொடுங்க. யார் வந்து?
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்களின் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவர்கள் புகழும் பெருமையும் அவர் கட்டிக்காத்த இயக்கத்தின் ஆட்சியும் 2026ஆம் ஆண்டில் வெற்றி வாகை சூடி மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் வளர்ச்சி மிகு நல்லாட்சி மலர்ந்திட அனைவரும் பிரார்த்தித்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி புரட்சி தலைவரை பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நல்லா இருக்கலாம்.